நம்ம திருச்சியில எவ்வளவோ பட்டர் பன் சாப்பிட்டுருப்போம். ஆனா காளான் பட்டர் பன் சாப்பிட்றீங்களா? எஸ், புதுசா இருக்குல்ல? எங்கன்னு சொல்றேன், வீடியோ சேவ் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க.
வணக்கம். நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா மாயோன் ஃபுட் கார்னர். நம்ம கடை லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா உறையூர்ல இருந்து குழுமணி போகிற ரோடு, மங்கள் நகர், மகிழ் சூப்பர் மார்க்கெட்டு ஆப்போசிட்ல இருக்கு. லொக்கே டைமிங் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக்லேருந்து எயிட் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். சண்டே மட்டும் ஃபோர் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். நம்ம கடை மெனு வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் பன்னு, பட்டர் பன் பால்கோவா இருக்கு, பட்டர் பன் குலோப்ஜாமுன் இருக்கு, தட்டு வடை இருக்கு, கா பட்டர் பன் காளான் இருக்கு. ஆஹ் இனிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் பன் பால்கோவாவும், ஆஹ் காரத்துக்கு வந்து நாங்கள் வந்து பட்டர் பன் காளானும் நாங்கள் போட்டுட்டு இருக்கோம்.
நான் இவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் ஸ்வீட்ல பால்கோவா பட்டர் பன் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த பால்கோவா டேஸ்ட்ல பட்டர் பன் சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா காரத்துல இவங்களோட சிக்னேச்சர் காளான் பட்டர் பன் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவும் சும்மா சொல்லக்கூடாது, அந்த காளான் டேஸ்டோட பட்டர் பன் சாப்பிட்றப்ப டேஸ்ட் நல்லாவே இருந்துச்சு. இவங்கள்ட்ட பட்டர் பன் மட்டும் இல்லாம தட்டு வடை செட்டு, கட்லெட், பிரெஞ்ச் ஃப்ரைன்னு வெரைட்டியான ஐட்டமும் இருக்கு. சோ கண்டிப்பா இந்த கடையை விசிட் பண்ணிட்டு உங்க சப்போர்ட்டை கொடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி அப்டேட்லாம் தர நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.